Thinkcar கார் O B D tool use பண்ணுற ப்ரொசீஜரை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஆல் சிஸ்டம் டயக்னாஸ்டிக்ஸை நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். உள்ளே போனோன்னா வின் ஸ்கேன் இருக்கும். அதை நம்ம கொடுத்தோன்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்ம வண்டியோட சேஸ் நம்பரை ஸ்கேன் பண்ணி உள்ளே போகும். அப்படி இல்லைன்னா கீழே டைப் பண்ணுற கேப் இருக்குது, அதில் நம்ம டைப் கூட பண்ணிக்கலாம். நம்ம சேஸ் நம்பரை கொடுத்தோன்னா அது என்ன மேக் மாடலோ அதுக்குள்ளே போய்டும். போனோன்னா நம்ம ஏஷியான்றதுனால ஜென்ரல் சூஸ் பண்ணிக்கிறோம். தென் ஹெல்த் ரிப்போர்ட்டு. ஹெல்த் ரிப்போர்ட்டுன்றது நம்ம இசியூ, ஏபிஎஸ்ஸு, ஏர் பேக்கு அது மாதிரி வண்டியில் இருக்க எல்லா சென்சாரையும் அது ஸ்கேன் பண்ணிடும் ஒரே இதில். இது ஃபஸ்ட்டு வாட்டி மட்டும் கொஞ்சம் டைம் எடுக்கும். நான் வீடியோவில் போகிறதுனால இதை ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணியிருக்கேன். இது எல்லாம் ஸ்கேன் ஆகும். இதில் வந்து டெம்பரரி ஆக்டிவ்னு இருக்கும். நமக்கு ஆக்டிவ் தான் மெயின். ஏன்னா டெம்பரரின்றது நம்ம ஏற்கனவே கழட்டி மாட்டினது கூட நமக்கு இருக்கும். இதில் இசியூக்குள்ளே போய்ட்டோம். போய்ட்டு ரீட் ஃபால்ட்டு கோடுன்னு கொடுக்குறோம். இதில் ரெண்டு கோடு இருக்குது. நான் சொன்ன மாதிரி ஒன்று கரண்ட்டு, ஒன்று டெம்பரரி. ஒரு வாட்டி டெலீட் பண்ணுறோம். ஏன்னா நம்ம டெலீட் பண்ணிட்டு திருப்பி ரீஸ்கேன் பண்ண, வண்டியை ஸ்டார்ட் பண்ணிட்டு ரீஸ்கேன் பண்ணும்போது தான் என்ன ஆக்சுவல் ஃபால்ட்டுன்றது நமக்கு தெரியும். இப்போ நம்ம பிசிஎம் வந்து ஸ்கேன் பண்ண போகிறோம். இப்போ பிசிஎம்மை டேப் பண்ணும்போது உள்ள வரிசையாக நமக்கு உள்ள எலக்ட்ரிக்கல் சிஸ்டம் என்னென்ன இருக்கோ எல்லாத்தையும் நமக்கு காட்டிடும். இதில் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வந்து கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி சிஸ்டத்தை ஸ்கேன் பண்ணுறோம். பார்க்கும்போது ambient air temperature sensor fault காட்டுது. இந்த டிடிசிக்கான சொல்யூஷன் பார்க்கணுன்னா அந்த டிடிசிக்கு பக்கத்தில் உள்ள சர்ச் பட்டன் அழுத்தணும். டிடிசினா அந்த பி ஒன் டபுள் டூ செவன்றது தான் டிடிசி. அது பக்கத்தில் உள்ள சர்ச் பட்டன் அழுத்தும் போது அது ரிலேட்டடாக உள்ள ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் வரும். இதை வச்சு நம்ம இந்த ஃபால்ட்டு கூட நம்ம சரி பண்ணிக்கலாம். நம்ம ஏசி சிஸ்டம் பார்த்தாலும் அதுலேயும் சேம் அதே out side air temperature sensor ஃபால்ட்டுன்னு காட்டுது. இந்த சென்சார் ஃபால்ட்டாக இருந்துச்சுன்னா நமக்கு வந்து ஏசி ஒர்க் பண்ணாது. அதாவது ஆட்டோமேட்டிக் மோடு போடுறோம்ல, ஆட்டோமேட்டிக் மோட் போட்டு அதுவே ஏசியை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்காது. ஏன்னா அவுட் சைடு ஏர் டெம்பரேச்சர் தெரிஞ்சால் தான் அது வந்து ஆட்டோமேட்டிக் ஏசி நமக்கு வந்து பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். அந்த சென்சார் ஃபால்ட் இருக்கப்ப நமக்கு வந்து ஆட்டோ ஏசி வந்து ஆட்டோ மோடில் ஒர்க் ஆகாது. நம்ம அந்த ஒயரிங்கையோ இல்லை சென்சாரையோ செக் பண்ணணும். இப்படி தான் நம்ம வந்து வண்டியை ஸ்கேன் பண்ணுற மெத்தடு. இப்போ நம்ம வந்து ஆட்டோ when scan மூலியமாக எப்படி ஸ்கேன் பண்ணுறதுன்றதை பார்த்தோம். இதுவே நம்ம மேனுவலாக செலக்ட் பண்ணுறது எப்படின்னா, இப்போ நம்ம ஆல் சிஸ்டம் செலெக்ஷன் அது உள்ளே போகணும் போகும்போதே வின் நம்பர் டைப் பண்ணுறதுக்கு கீழே நமக்கு வரிசையாக லிஸ்ட்டு வரும். வின் நம்பர் டைப் பண்ணுற இடத்துல நமக்கு லாஸ்ட்டாக ஸ்கேன் பண்ண ஒரு மூணு வண்டி என்னவோ அது வரிசையாக நிற்கும். நம்ம அதிலே கூட சூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா அந்த லிஸ்ட்டுக்கு கீழே வந்து நம்ம ஒவ்வொன்றா ஸ்க்ரோல் பண்ணும்போது நமக்கு எந்த மேக் எந்த மாடலோ அதை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஹோண்டா ரீசெண்டாக பண்ணதுனால மேலேயே இருக்குது ஹோண்டா ஸ்லாஷ் ஆக்யூரானு, அதை நம்ம செலக்ட் பண்ணுறோம். செலக்ட் பண்ணிவிட்டு அது எத்தனை பின் டிஎல்சின்னு கேட்கும். நம்ம இந்தியன் இது மோஸ்ட்டாக உங்களுக்கு சிக்ஸ்டீன் பின்னாக தான் இருக்கும். அதனால் நம்ம சிக்ஸ்டீன் பின் டிஎல்சி வந்து செலக்ட் பண்ணிக்கலாம்.
இந்த சிக்ஸ்டீன் பின் டிஎல்சி நம்ம செலக்ட் பண்ணுறோம். ஏஷியான்றதுனால ஜென்ரல். இது ஃபஸ்ட் வாட்டி ஸ்கேன் பண்ணும்போது மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஹெல்த் ரிப்போர்ட் போய்க்கலாம். அதிலே சிஸ்டம் செலெக்ஷன்னா நம்ம பர்டிகுலராக வந்து உங்களுக்கு இசிஎம்மோ இல்லை ஏர் பேக்கோ இல்லை ஏபிஎஸ்ஸோ அந்த ஒரு பர்டிகுலர் சிஸ்டத்தை மட்டும் நம்ம ஸ்கேன் பண்ணலாம், ஃபுல்லாக பண்ணாமல். இப்போ நம்ம இசிஎம் வந்து செலக்ட் பண்ணிக்கிறோம். இசிஎம் செலக்ட் பண்ணி ரீட் ஃபால்ட்டு கோடு கொடுக்கும்போது ஒன்றும் இல்லை, ஏன்னா நம்ம இப்போ தான் எல்லாத்தையும் கிளியர் பண்ணதுனால எந்த ஃபால்ட்டு கோடும் இல்லை. இப்போ அதிலே டேட்டா ஸ்ட்ரீம் நம்ம செலக்ட் பண்ணுறோம். இப்போ டேட்டா ஸ்ட்ரீம்னா ஒவ்வொரு சென்சாருக்கும் என்ன இன்புட் கிடைக்குதோ அந்த இன்புட் வேல்யூ வந்து நமக்கு காட்டும். இப்போ ரீட் டேட்டா ஸ்ட்ரீம் செலக்ட் பண்ணிக்கிறோம். ரீட் டேட்டா ஸ்ட்ரீமில் வந்து நமக்கு ஒவ்வொரு சென்சார்லேயும் என்ன இன்புட் வருதோ அதை நமக்கு வந்து இங்கே டிஸ்பிளே பண்ணும். இப்போ நம்ம ஆக்சிலேட்டர் பெடல் பொசிஷனாக இருக்கட்டும், இல்லை வந்து நமக்கு ரயில் ப்ரெஷர் சென்சாராக இருக்கட்டும், அது மாதிரி வந்து இன்ஜினோட கூலண்ட் டெம்பரேச்சர் சென்சாராக இருக்கட்டும், நமக்கு ஒவ்வொரு சென்சார்லேயும் என்ன இன்புட் வேல்யூ வருதோ அதை நமக்கு இங்கே டிஸ்பிளே பண்ணும். இப்போ நமக்கு வந்து ஆக்சிலேட்டர் பெடல் பொசிஷன் சென்சார், அதாவது ஆக்சிலேட்டர் ஒர்க் ஆகலை அப்படின்ற மாதிரி ஒரு வண்டி கம்ப்ளைண்ட்டுக்கு வந்துச்சுன்னா நம்ம இந்த ரீட் டேட்டா ஸ்ட்ரீம்குள்ளே வந்து நம்ம ஆக்சிலேட்டர் பெடல் அழுத்தும் போது இதில் வேல்யூ மாறுதா இல்லையான்றதை நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ சிகேபி சென்சார் செலக்ட் பண்ணோன்னா இன்ஜினோட ஆர்பிஎம்மை காட்டும். ரயில் ப்ரெஷர் சென்சார் செலக்ட் பண்ணும்போது அந்த ரயிலில் எவ்வளோ ப்ரெஷர் இருக்குன்றதை நமக்கு வந்து டிஸ்பிளேல காட்டும். அதுக்கு நிறைய யூனிட் இருக்குது. அதை நம்ம பாஸ்கலோ மெகா பாஸ்கலோ நமக்கு எந்த யூனிட் வேணுமோ நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இதுதான் Thinkcar ஸ்கேனர் யூஸ் பண்ணுற ப்ரொசீஜர். உங்களுக்கு எங்களோட ஓபிடி கிட் வேணும்னா கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் ஓபிடி கிட்டில் O B D, tablet, hand written notes and live டெமோவோட உங்களுக்கு கிட் வரும். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கீழே இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அண்ட் நாங்கள் கார்ஸ் அண்ட் பைக்ஸுக்கு இன்ஜின் கட் ஆஃபோட GPS சேல் பண்ணுறோம். உங்களுக்கு GPS வேணும்னாலும் ஆர் காருக்கு எதுவும் ஆக்சசரி வேணும்னாலும் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஆர் எங்களுக்கு டைரெக்டாக கால் பண்ணுங்கள். Thank you.